ஹலோ ஹாய் மக்களே, நான் உங்கள் மஞ்சுமா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. இன்றைக்கி நம்ம மஞ்சுமா vlogsல என்ன vlog பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், இராமேஸ்வரம் Part 3 தான் மக்களே. ஆல்ரெடி பார்ட் 2ல் நம்ம எல்லாருமே வந்து தனுஷ்கோடி பீச் எல்லாமே நல்லா சூப்பராக பார்த்துருப்போம் மதியம் லஞ்ச் வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங்க. நம்ம ஈவினிங் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கோம், எத்தனை மணிக்கு நமக்கு ட்ரெயின், இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம் மக்களே. அப்படி ராமேஸ்வரம் கோவிலில் என்ன தான் இருக்குது, என்ன சிறப்பு, இந்த கோவிலை சுற்றி என்ன அப்படி நல்லது அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எஸ், இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் வந்து நான் இந்த உள்ள கடற்கரை நோக்கி, கோவிலுக்கு எதிர்க்க கடற்கரை நோக்கி காலையில் உள்ளே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேருங்க அங்கே இருக்கிற சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. கோவிலுக்குள்ள சிவலிங்கம் இருக்காங்க. இவங்க என்ன கடற்கரையில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் ரொம்பவுமே வியந்து பார்த்த ஒரு இடம் ராமேஸ்வரம்ங்க. ஆமாம் மக்களே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 அந்த புண்ணிய தீர்த்தங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? கண்டிப்பாக ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம் பார்ட் 2ல். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் மக்களே, ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த இடம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய அந்த மண்டபம். ஸோ இங்கே வந்து தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்த உடனே இங்கே பசுமாட்டுக்கு எல்லாமே அது எல்லாமே செஞ்சுட்டு நம்மளோட தர்ம காரியங்கள் அதை எல்லாமே இங்கே செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அர்ச்சகர்கள் ஐயருங்க நிறைய பேர் இங்கே இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த இடத்துல உட்காந்துக்கலாம். பொருட்கள் எல்லாமே அவங்களே வாங்குறதுனாலும் வாங்கிடுவாங்க, இல்லை நம்ம வாங்கி கொடுத்து பண்ணனாலும் பண்ணலாம். ஸோ அந்த இடம் தான் இந்த இடங்கள். ஸோ இது பண்ணி முடிச்ச உடனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரமில் வேறு என்னங்க சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் ரொம்ப புண்ணிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படின்னு பார்க்கும்போது வடக்கே பத்ரிநாத், அதுக்கப்புறம் கிழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெகநாத், மேற்கு சைடு பார்த்தீங்க அப்படின்னா துவாரகான். ஸோ அப்போ நமக்கு என்னங்க, நம்ம தெற்கில் இருக்கக்கூடிய இந்த ராமநாத சுவாமி தாங்க ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். இப்போ இந்த பதிவு கண்டிப்பாக பார்த்துட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் இந்த காணொலி மூலியமாக. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தர்ப்பணம் பண்ணுறாங்க. இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஆயிருச்சுங்க. ஸோ காலையிலேருந்து இங்கே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யாரும் முடியாத ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து காலையில் எல்லாமே ரொம்ப கூட்டமாயிடுங்க. இந்த இடத்துல தான் உட்காந்து அந்த தர்ப்பணம் எல்லாமே பண்ணுவாங்க. எஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 4 திசை பற்றி சொல்லியிருந்தோம்ல மக்களே. அந்த 4 திசைகளில் 3 திசைகள் வைணவம், அதாவது பெருமாள் வைணவம் வந்து கோவிலாகவும், ஒரே ஒரு தேசம் திவ்ய தேசம் மட்டும் சிவ சிவ தேசம், அதாவது நம்ம ராமேஸ்வரம் தேசம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. வேறு என்ன இங்கே சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், அந்த இப்போது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா காசி, ராமேஸ்வரம், கங்கை இங்கெல்லாம் போவாங்க இல்லைங்களா? ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்துலேருந்து தாங்க ஆரம்பிக்கணுமா. ஸோ இங்கே அக்னி தீர்த்தம்ல ஆரம்பித்து காசி, கயா அங்கெல்லாம் போனாதாங்க அதோட முழு பலனும் அடைய முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. எஸ், ஏன் வந்து இந்த ராமேஸ்வரம்லேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றாங்கன்னா இந்த ராமேஸ்வரம் கடற்கரையிலேருந்து அந்த மணலும் தீர்த்தமும் எடுத்துக்கிட்டு தாங்க காசி, கயா போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே நம்ம கரைக்கிறதுல தான் நம்மளோட அந்த பாவங்கள் எல்லாமே கரைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஸோ மேலும் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள்லாம் நம்ம மஞ்சுமா vlogsல இருக்க மக்களே. தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க மக்களே. ஆமாங்க, தோஷம் இருக்கவங்க அப்படின்னு பார்க்கும்போது அடுத்ததாக வந்து காசி, கயா, கங்கை இங்கெல்லாம் போயிட்டு வந்த உடனே அங்கேருந்து தீர்த்தம் கொண்டுட்டு வந்து மறுபடியும் இந்த ராமேஸ்வரம்லேயே கரைப்பாங்க. அப்போதாங்க அவங்களுக்கான அந்த பிரம்மஹஸ்தி தோஷம் அப்படிங்கிறது நீங்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ முடிவும் இங்கே தான், ஆரம்பமும் இங்கே தான் அப்படிங்கிறாங்க. ஸோ ஏன் இந்த ஆரம்பமும் முடிவும் இங்கே தான் அப்படிங்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கதையும் இருக்குங்க. ராவணன் பற்றின கதையும் இருக்குது. ஸோ அதை நம்ம பற்றி இப்போ பேசணும் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்டும். கண்டிப்பாக அது தகவல் வேணும் அப்படின்னா இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் ஆயிடுச்சுங்க. ஈவினிங் ஒரு 6 o'clock மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே கடற்கரை ஒட்டி நம்ம போயிட்டே இருந்தோம். திடீர்னு என்னடா லாஸ்ட்டாக ஏதோ தெரியுதே அப்படின்னு நாங்களும் போயிருந்தோங்க. என்னென்னு பார்த்தா எல்லாருமே ஒரு இதுலேருந்து நான் இறங்கி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த போட்டில் தான் போகலாம் அப்படின்னு பார்த்தோங்க. ஆனால் என்ன அப்படின்னா ஈவினிங் 6 o'clock மேலே அந்த போட் வந்து ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மார்னிங் 7:30லேருந்து இந்த போட் தாங்க, அது இப்போ நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மார்னிங் 7:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் தான் இது வந்து ரன்னிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்பவுமே நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போனால் போகணும். நீங்கள் எல்லோரும் யாராவது இதில் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். இங்கேருந்து அப்படியே ஒரு 6:30 மாதிரி, ஏன்னா கொஞ்சம் இருட்டிடுச்சு. நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 8:45 மணிக்கு கரெக்டாக 8:45க்கு நமக்கு ராமேஸ்வரமில் சென்னை ட்ரெயினுங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து நைட்டு டின்னர் சாப்பிட்றணும், சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பணும் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். எல்லாமே பிளான் பண்ணி முடிச்சுட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நடந்து வர வழியில் ரொம்ப கடற்கரையொட்டி ரொம்ப அழகான நம்ம இந்த வீட்டுக்கு தேவையான சிற்பியால் ஆன எவ்வளோ அழகான விஷயங்கள் பார்த்தீங்களா. சங்கு ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நான் பார்த்து வியந்த விஷயம் உங்களுக்காகவும் என் மக்கள் நீங்களும் பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ ஒரு ஹோட்டலில் தான் டிஃபன் முடிச்சிருந்தோம். ஸோ டிஃபன் வீடியோஸ் எடுக்கலை. ஸோ டிஃபன் பண்ணிவிட்டு டின்னர் முடிச்சுட்டு அப்படியே நைட்டு வந்து வந்துட்டோங்க ரயில்வே ஸ்டேஷன். காலையில் என்ன அழகாக கெத்தாக ஒரே என்ஜாயாக வந்திருந்தோம். நைட்டு கிளம்பும்போது எல்லாருக்கும் டங்கு வர கலந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஆனால் என்ஜாய் பண்ணியிருந்தோம், சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தோம் மக்களே. என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த ராமேஸ்வரம் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 கண்டிப்பாக எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நம்ம ட்ரெயின் அங்கே நிற்கிது பாருங்கள் லாஸ்ட்டாக. ஸோ மம்மிமா, அக்கா எல்லாரும் கிளம்பணும். ஹஸ்பண்ட் எல்லாருமே கண்டிப்பாக அவங்க அம்மா அப்பா, என்னோட அப்பாவுக்கும் புண்ணிய காரியங்கள் என் ஹஸ்பண்ட் எங்கள் மாமா பண்ணுவாங்க. அதாவது மாமனார் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க, அப்பா அப்படின்னு நினச்சி தான் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அதனால் அவங்க பண்ணுறாங்க. அவ்வளோதான், நம்ம ட்ரெயின் கிளம்பிருச்சு, ஜாலி. ஸோ நம்ம வந்து கிளம்பிட்டோம். நம்ம ட்ரெயின் நைட்டு 8:45 எடுத்துட்டாங்க. ஸோ அப்படியே வந்து நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம். நெக்ஸ்ட் எங்கே வரும் அப்படின்னு உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கோங்க. வேறு என்ன, காலையிலேயே சரியாக பார்க்க முடியல, சரி ஈவினிங்காவது பார்க்கணுமே அப்படின்ட்டு. Yes, newly launched Pamban bridge. இப்போ தாங்க இந்த பாம்பன் பிரிட்ஜ் எப்போ ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 4, 2025 தாங்க பண்ணியிருந்தாங்க. இந்த பாம்பன் அந்த பிரிட்ஜ் இருக்கு இல்லைங்களா, அதோட நீளம் இது எல்லாமே நான் உங்களுக்காக கொடுத்துருந்தேன். ஸோ இந்த பிரிட்ஜ்குள்ளே இப்போ நம்ம ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகுது. கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ட்ரெயின் தான் அது உள்ளே என்ட்ரு ஆகுறது, இந்த பிரிட்ஜ்குள்ளே தான். அப்படியே ரொம்ப சூப்பராக ஒரு சைடாக எவ்வளோ அழகாக போகுது பாருங்கள். நம்மளது வேறு புது ஃபோனு, ஒரு பக்கம் மனசு கஷ்டமாக இருக்கும், துடிக்கும் இல்லைங்களா. யாராவது வந்து ஷேக் பண்ணாங்கன்னா எங்கே பிரிட்ஜு அப்படின்னு ஒருத்தன் வந்து என் பக்கத்தில் கேட்பான், என் அக்கா பையன். அவன் கேட்க போய் என் ஃபோனு தண்ணியில் போய், கல்யாண நாளைக்கு வாங்கின புது ஃபோன் இல்லையா, ஸோ அதனால் பத்திரமா வச்சுக்கணும்னு ரொம்ப தள்ளியே தான் வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ தள்ளி எடுத்திருந்தாலும் ரொம்ப அழகாக வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. யாரெல்லாம் இந்த ராமேஸ்வரம் போயிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். யாரெல்லாம் போகணும் போகவும் முடியாமல் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வீடியோ மூலமாக பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். ஒரு பக்தி மயமாக நல்ல வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நிறைய நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்த மக்களே, கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது ராமேஸ்வரம் vlogs நான் இன்னொன்று ஃபுல்லாக போட்டுட்டு ஃபுல்லாக வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் ஃபுல் டிவோஷனல், அதாவது அங்கே என்ன வந்து நடக்குது, என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ரொம்ப கிளியராக சூப்பராக சொல்கிறேன். இப்போ இது என்ஜாய் vlog-ஆ மட்டுமே உங்களுக்காக இருக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், அந்த லைட்டிங்கோட ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, அற்புதமாக இருந்தது. ஸோ ராமேஸ்வரம் போயிட்டு வந்தாச்சு. புண்ணிய காரியங்களுக்காகவும் போனோம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். 22 தீர்த்தம் கிணறு அது எல்லாமே நல்லா ஒரு பக்தியாக இருந்தது. நல்ல விஷயங்கள். நம்ம எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. தெரிஞ்சு யாரும் ஒரு சில பாவங்கள் பண்ண மாட்டோம். சப்போஸ் தெரியாமல் நான் பண்ணிட்டேங்க, அதை நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, எஸ், இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்கள் போய் தாங்க நம்ம பாவங்களை கரைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான். தெரிஞ்சும் தெரியாமலும் யாரோ செய்த ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும்போது நாங்கள் வந்து எப்போவுமே வந்து ராமேஸ்வரம் போயிடுவோம். அதாவது அத்தை மாமா எங்கள் அப்பாவுக்கு எல்லாருக்குமே வருஷத்தில் ஒரு வாட்டி அவங்களுக்கு இந்த புண்ணிய காரியங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போயிடுவோம். ரொம்ப நல்ல ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க டைம் கிடைக்கும்போது. இந்த பாம்பன் பிரிட்ஜ் இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் 6 o'clockலாம் வந்து செங்கல்பட்டு நம்ம ரீச் ஆனோம். அதையும் நீங்கள் பார்ப்பீங்க மக்களே. இதே மாதிரி இன்னொரு சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நான் உங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணுறேன். இந்த பார்ட் 3 ரொம்ப லாங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் டைம் இருக்கும்போது பொறுமையாக சூப்பராக பாருங்கள் மக்களே. ராமேஸ்வரம் போனால் எப்படிலாம் போகலாம், என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அப்படிங்கிறதுல சூப்பராக கொடுத்துருக்கேன். மறக்காமல் பாருங்கள். இது நம்ம மார்னிங் வந்த ட்ரெயின். மார்னிங் செங்கல்பட்டில் தான் நம்ம காலையில் 6 மணிக்கு இறங்கணும். ஸோ செங்கல்பட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு கூடுவாஞ்சேரி கிளம்பிடுவோம் மக்களே. Thank you so much. Bye.